அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பத்தி அஞ்சு சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்துருங்க. இந்த வீடியோவில் தெரியுது வருதே தார் ரோடு தானுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்துருங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா நல்லா சமசதுரமான லேண்டுங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. சுற்றி வந்து கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க, டைமண்ட் ஃபென்சிங்க. இந்த லேண்டுக்கு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பத்தஞ்சு சென்ட்டுங்க. கூட்டு கிணறு, கூட்டு சர்வீஸுங்க, ஒரு தனி போர் ஒன்று வந்துருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ரைட்ஸுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஊரை தொட்ட மாதிரியே பூமி வந்துருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஊருங்க. ஊரை தொட்ட மாதிரியே அந்த பூமிங்க. ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கப் டிஸ்டன்ஸ் தானுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப் ஒட்டியே அந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட் லொக்கேட் ஆகிக்குது. இந்த லேண்டு வாங்கினீங்கன்னா நம்ம எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. சுற்றி கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. போர் இருக்குது, கூட்டு கிணறு, கூட்டு சர்வீஸ் இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு கோழி பண்ணை ஓடுறதுக்கு, ஒரு வாங்கி தோப்பு பண்ணுறக்கு, நல்ல டெவலப்மெண்ட் பண்ணுறக்கு அருமையான இடமுங்க. சமசதுரமான லேண்டு, கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையான ஏரியா தானுங்க. பட்டுப்பூச்சி, தென்னை அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிக்குதுங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.